நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது கேரள மாநிலத்தினுடைய சில இடங்களில் வலுவான சூறைக்காற்றுடனான மழை பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஜாகிரபிக்கலாக ரொம்ப அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள்னு சிலது கேரளாவிலும் இருக்கிறது. இந்த மாதிரியான வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் அது எந்த பகுதிகள்னு கேட்டிங்கனாக்கா தொடுபுழா மாதிரியான பகுதிகள், அதே போல் மூவாட்டுப்புழா மற்றும் பைனாவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த பகுதிகள்லாம் பார்த்திங்கனாக்கா ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் நிறைந்த பகுதிகள் இந்த மாதிரியான காலகட்டத்தில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களில் நம்ம உற்று நோக்கி பார்க்கும்பொழுது தொடுபுழா, முட்டம், பலா அந்த மாதிரியான இடங்கள்லாம் பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இரட்டுப்பேட்டா சுற்று வட்டார பகுதிகளுக்கும் ஜாகிரபிக்கலாக நிறையவே அட்வான்டேஜஸ் இருக்குது. தற்சமயமும் அதை நம்மளால் பார்க்க முடியுது. மூவாட்டுப்புழா மற்றும் இரட்டுப்பேட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அநேக இடங்களிலும் தற்பொழுது பலத்த மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். சில இடங்களில் சூறை காற்றுடனான வலுவான மழையும் பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் யாராவது அந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னா, இல்லை உங்களுடைய நண்பர்கள் யாராவது தொடுப்புழா மாதிரியான பகுதிகளில் பலா மாதிரியான இடங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கேட்டு சொல்லுங்கள், இல்லை அவங்களே வந்து பகிர சொல்லுங்கள். அதாவது அவங்களுடைய நிலவரத்தை தான் நான் வந்து சொல்கிறேன். இவை தவிர்த்து செருவள்ளி சுற்று வட்டார பகுதிகள், ரன்னி வனப்பகுதிகள், எருமேலி சுற்று வட்டார பகுதிகள், இவைகளும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள் தான். இவை போக பத்தனம்திட்டா சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. புனலூர் அருகில், நெடுமங்காடு அருகில் கூட நம்மளால் வந்து ஸ்டாம்ஸை வந்து பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது இங்கெல்லாம் இருந்தீங்கனாக்கா சொல்லுங்கள், இல்லைனா உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்கள்ட்ட இந்த தகவலை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு நெருக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அந்த மழை எப்படி இருந்தது அப்படிங்கிறத. இவை போக குட்டம்புலா மாதிரியான பகுதிகள், மலக்கப்பாரா மாதிரியான இடங்கள், பரம்பிக்குளத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள், இது கிட்டத்தட்ட தமிழ்நாடு நெருங்கிட்டு பார்த்தீங்களா வால்பாறைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய மலக்கப்பாறாவிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழக எல்லையோர இடங்களில் நிச்சயமாக மழையானது சில இடங்களில் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். வயநாடு மாவட்டத்திலும் ஆப்வியஸ்லி மழையானது வந்து பதிவாகும் இதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். ஸோ அதற்காக காத்திருக்கலாம். ஸோ வயநாடு மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பட் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இன்றைக்கி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் அந்த மாதிரியான இடங்கள். இவை போக தென் உள் மாவட்ட பகுதிகள் அங்கே மழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் கேரளாவில் மழையானது பதிவாகி இருக்கிறது. நீங்கள் யாராவது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில், குறிப்பாக கமுதி, மானாமதுரை மாதிரியான இடங்களில், சிவகங்கை கமுதி இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலைகள்லாம் இருந்தீங்கன்னாக்கா, திடீர்னு உங்கள் பகுதியில் வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டதா, இல்லை சாரல் மலை மாதிரி ஏதாவது பதிவானிச்சா, அப்படி ஏதாவது நிகழ்ந்திருந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதே மாதிரியே தான் நம்ம விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் தென்காசி மாவட்டத்திற்கும் சொல்ல வரோம். சில இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து தான் இருக்கும். பட் நான் சொல்கிறது உங்கள் பகுதியில் மேகமூட்டமாக இருந்ததா இல்லை சாரல் தூறல் பதிவானுச்சா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ கடையநல்லூர் மற்றும் ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கண்டிப்பாக ஒரு கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால் நம்ம மழை பதிவாகுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். There is a possibility அப்படிங்கிறது தான். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள், அதே போல் தேனி மாவட்டத்துடைய ஒரு சில இடங்களில் கூட வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வானம் இருட்டி கொண்டு சில இடங்களில் திடீர்னு சாரல் தூறல் மழையெல்லாம் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. ஸோ எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கலாம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை வந்து பதிவாக போகுது. அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து கேள்விகள் கூட கேட்டிருந்தீங்க கருத்துரை பகுதியில். நான் பார்த்து அவைகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை நான் வந்து வழங்குறேன். அதில் சில முக்கியமான தகவல்களும் இருக்குது, முக்கியமான விஷயத்தையும் உங்கள் கூட பகிர வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் அதிகரிக்கப் போகிறது என்பது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்தோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழையானது வந்து டெல்டாவில் கூட பதிவாகலாம். திருவாரூர் மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தில், அதே போல் நம்ம மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில், திருநெல்வேலி மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், தென்காசி மாவட்ட பகுதிகள் எல்லாம் மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னாக்கா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு எப்படி சொல்கிறதுனா நின்று ரொம்ப நேரம் பெஞ்சிட்ருக்காது இந்த வெப்பசலன மழை இந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்தவரையில். அதன் பிறகு உட்பகுதிகளில் ஓரளவிற்கு அது ஒரு இம்பேக்டாக மழை பொழிவை ஏற்படுத்தலாம். சூறை காற்றும் கூட வீசலாம். உதாரணத்துக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில். சென்னிமலை, தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வெள்ளக்கோயில், திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலெல்லாம் நாளைக்கு நம்ம மழையை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மதுரை மாவட்டத்தில் கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில், திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையின் பல்வேறு இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை பதிவாகலாம். விருதுநகர் மாவட்டத்தில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். நெல்லை மாவட்டத்தை நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணிட்டேன். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்குது. அதன் பிறகு நம்ம கிழக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதம் மிக்க காற்றினால் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் 2ஆம் தேதி அன்று நள்ளிரவு அல்லது 3ஆம் தேதி அதிகாலையில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. வெதர் மாடல்ஸும் அதை வந்து உறுதிப்படுத்துது. ஸோ புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தஞ்சை மாவட்ட கடலோர பகுதிகளில் பட்டுக்கோட்டை மாதிரியான இடங்களில் கூட மழையானது நாளை மாலை இரவு அல்லது நாளை மறுநாள் பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். It depends. அந்த மழை பதிவாகக்கூடிய அந்த நேரத்தில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கலாம். பட் பொதுவாக நீங்கள் இப்படி கணக்கில் வச்சுக்கோங்க, 2ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது, 3ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க.
பட் எந்த அளவுக்கு அது இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா பெரும்பாலும் ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு மழையாக அது இருக்காதுங்கிறத நம்ம வந்து சொல்ல வரதாக இருக்குது. ஸோ மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் பதிவாகலாம். புதுச்சேரி மாவட்டத்தில் கூட அதற்கான அறிகுறிலாம் தெரியலாம். ஏன்னா திடீர்னு மழை பதிவாகுதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்பலாம் யோசிக்க வேணாம். இந்த காலகட்டத்தில் இது வந்து சகஜம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அதை கடந்து போயிடுறது தான் புத்திசாலித்தனமான ஒரு விஷயமாக இருக்கும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையின் சில இடங்களில், அதே போல் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்டத்திலாம் கூட மழையானது பதிவாகலாம். 3ஆம் தேதி வாக்கில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம், நம்ம பார்க்கலாம். நான் சொல்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது. இவை போக தஞ்சை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். திருச்சி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ 3ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு மேற்கு உள் மாவட்டங்களில் இன்னும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்கும். பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மாவட்ட பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழை வந்து பதிவாகலாம். ஸோ அப்கமிங் டேஸில் வெப்பச்சலன மழையானது ஒரு 3 நாட்கள் வந்து அதிகரித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கேற்றவாறு உங்களுடைய அன்றாட திட்டமிடல்களை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் உட்பகுதிகள் இந்த காலகட்டத்தில் அதிக பலனடையும். கடலோர பகுதிகள் பெரிய அளவில் பலனடைவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் குறைவு. அது மீண்டும் ஒரு முறை இங்கே நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா நம்ம அடுத்த சர்க்குலேஷனை தான் நம்ம வந்து பார்க்கணும். மழை வந்து பதிவாகலாம், பட்டு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் பதிவாகுமாங்கிறது வந்து தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துலேயும் இயல்பை விட அதிகமான அளவு மழை 2025ஆம் ஆண்டில் பதிவாகிவிடும். ஏன்னா மார்ச் மாதத்தில் இயல்பை விட கூடுதலான அளவு மழை தான் பதிவாகி இருக்கிறது. அதுலேயும் நம்ம எதுலேயும் மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ நெக்ஸ்ட்டு சுழற்சி வருது இல்லையா, அந்த சுழற்சி நெருங்கும் பொழுது கிழக்கு திசை காற்று குவிதல்னால கிடைக்கக்கூடிய மழை வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான மழையாக இருக்கலாம். அது வந்து வேறு மாதிரி ஃபீல் ஆகும். இயர்லி மார்னிங் ஹவர்ஸில் பதிவாகும். இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னாக்கா வெதர் மாடல்ஸ் 8ஆம் தேதி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருந்தது. இப்போ 9ஆம் தேதியை காட்டுது. அந்த சுழற்சியும் கொஞ்சம் நெருங்கி அதன் பிறகு வடக்கு நோக்கி நகர்ந்து தெற்கு ஆந்திரா அல்லது வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் அது வந்து ரீகர்வ்லாம் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டிகிட்டு இருக்கு. ஸோ அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப மழை வாய்ப்புகளில் சில பல மாறுதல்கள் இருக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்கணும், உற்று நோக்கணும். ஸோ அதுக்கு ஒரு 2-3 நாள் காத்திருந்தால் பெட்டராக இருக்கும். 2 நாளுங்கிறது ஒரு பெரிய ஒரு டைமுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா எப்படியும் இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சில இடங்களை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸில் 24 to 48 ஹவர்ஸில் கூட சில பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், சில மாவட்டங்களை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நாளைக்கு இல்லை நாளானைக்கு நம்ம வந்து கண்டிஷன்ஸ் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அது தொடர்பாக கூட சில கேள்விகளை நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய விளக்கங்களை நான் வந்து வழங்குறேன். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை வந்து பெரிய அளவில் பதிவான மாதிரி நமக்கு டேட்டாஸ் கிடைக்கல. மேபி இன்றைக்கி டேட்டாஸ், நாளைக்கு காலையில் 8:30 மணிக்கு வெளியாகக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒன்று ஒன்றா தான் நம்ம கடைபிடித்து செல்லணும். இப்போ ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புன்னு போகிறது தான் புத்திசாலித்தனம். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்குறேன்.
வெரி ஈஸி டிராயிங் அப்படிங்கிற நண்பர் வந்து கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் மழை என்பது வருவதற்கு முன் பல நாட்கள் முன்பு அறிவிப்பது தான் பல பொருட்கள், கால்நடை பாதுகாப்பு, செங்கல் தானியம் பாதுகாப்பு. ஆனால் எப்போதுமே நீங்கள் நாட்கள் இருக்கிறது, அந்த நேரத்தில் பார்க்கலாம், அதை அப்போது அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யோசிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ல வந்தது என்னன்னாக்கா, கொஞ்சம் நாட்களுக்கு முன்பாகவே நீங்கள் வந்து சொல்லுங்கள், கொஞ்சம் நெருக்கத்தில் நெருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து பாதுகாத்துக்கொள்ள உதவுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. பட் ரியாலிட்டி அப்படி தான், நம்மளுடைய டெக்னாலஜி இப்போ அந்த அளவுக்கு தான் இருக்குங்கிறது தான் சொல்கிறேன். அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிறேன், மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். இப்போ 8ஆம் தேதி வாக்கில், இப்போ நேற்றே நான் பதிவு பண்ணும்போது 8ஆம் தேதி வாக்கில் மழை வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி சுழற்சி வந்து நெருங்கலாம், ஸோ அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய அன்றாட திட்டமிடல்களை நீங்கள் திட்டமிட்டு வைத்துக் கொள்ளுங்கனாக்கா there is a பாசிபிலிட்டிங்கிறத சொல்கிறோம். பட் அதை 100% உறுதிப்படுத்த முடியாதுங்கிறத தான் நம்ம வந்து சொல்கிறோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ மழை வாய்ப்புகளை நம்ம வந்து மறுக்கலை. அதனால தான் நான் லாஸ்ட் 24ஆம் தேதி பதிவு பண்ணப்போ ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் மழை இருக்குங்கிறத சொல்லிட்டோம். பட் அந்த மழையோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல, எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை இருக்குங்கிறதெல்லாம் சொல்ல, அதாவது இந்தந்த பகுதிகளை குறிப்பாக மேற்கு உள் வடமேற்கு உள் மாவட்டங்கள் பலனடையுங்கிறத நான் சொல்லிவிடுவேன். ஏன்னா இந்த காலகட்டம் என்பதே அந்த பகுதிகளுக்கானது தான். அந்த பகுதிகள் அதிக பலன் அடையணும். மேற்கு, மேற்கு உள் மற்றும் வடமேற்கு உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் இந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் வந்து அடையும் இயல்பாகவே. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது நம்ம அந்த பகுதிகளை சொல்லுவோம். இவை போக டெல்டாவில் மழை பதிவாகுமா அப்படிங்கிறதுக்கு அப்பொழுது என்னால் உறுதிப்பட எந்த தகவலையும் சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் மே சேஞ்ச், அது வந்து நெருக்கத்தில் தான் தெரியும். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. நம்ம முன்கூட்டியே எச்சரிக்கைகள் வேணால் கொடுத்துடலாம், ஆனால் அது நடக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதை தான் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். அதனால தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறோம். ஸோ அதனால் ஒரு அக்யூரசி கிடைக்குங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வானிலை முன்னறிவிப்பு என்பதே எப்படி சொல்கிறதுனா, தங்களை காற்றுக்கொள்வதற்காக தான். இதுதான் மிக முக்கியமான விஷயம். நம்மளுடைய உயிர் பாதிப்பு இல்லாமல், அதாவது உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்காக முக்கியமாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பகிர்றோம். அது வந்து பருவமழை காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்களை தற்காத்து கொள்வதற்கும் தங்களுடைய உடைமைகளை முடிந்த அளவில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கும் அது வந்து பயனுள்ள வகையில் வந்து இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னதான் அறிவிப்புகள் கொடுத்தாலும் நீங்கள் இத்தனை வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க, அறிவிப்புகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. நான் மட்டும் சொல்லிட்டு இல்லை, அறிவிப்புகள் வந்து ஊடகங்கள் வாயிலாக அவங்க இப்போலாம் ரொம்பவே ஹைப் கொடுத்து பேசுகிறாங்க. நானாவது ஒரு யதார்த்தத்தில் சொல்கிறேன், ஒரு வாரம் இப்போ ஒரு 2 நாள் 3 நாளுக்கு நெருக்கத்தில் தான் நம்மளால் வந்து ஒரு புயல் வந்து கரை எந்த சைடில் வந்து நெருங்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு துல்லியமாக சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். 24 ஹவர்ஸில் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஊடகங்கள்லாம் அப்படி சொல்லலை. மேப் எடுத்து வச்சுட்டு அவங்க ஒரு ஒரு தடவை காட்டும் போதும் இப்படியெல்லாம் இருக்கும், இங்கே பாருங்கள், இந்த இடத்தில் கனமழை கொட்ட போகிறதுலாம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அதெல்லாம் நடந்துகிட்டா இருந்தது, நடக்கலையில. அதெல்லாம் அப்படியே ஒரு ட்ரெண்டிங் நியூஸ் மாதிரி. இப்போ மறுபடியும் இந்த வருஷமும் நவம்பர் டிசம்பர் மாதம்லாம் வந்த பிறகு, இல்லை ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே அவங்களுடைய நியூஸை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அக்டோபர் மாதத்தில் பீக் அடிச்சிருவாங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டுன்னு சொன்னாக்கா மேப் எடுத்து வச்சு பேசுகிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது என்னமோ பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளும் கேட்டுட்ருப்போம். ஸோ நான் சொல்ல வர்ற யதார்த்த உண்மை என்னென்னாக்கா, இப்படி தான் இது செஞ்சால் இது சரியாக இருக்கும்னு நான் வந்து சொல்கிறேன். பட் மழை வாய்ப்புகளை நான் வந்து சொல்கிறதுக்கு தவிர்க்கலை. மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற மாதிரி சொல்லிவிடுவேன். பட் அது எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிக அளவிலான மழைப்பொழிவை கொடுக்குங்கிறது ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம அனலைஸ் பண்ணால் மேபி அது பெட்டராக இருக்கும். இல்லை ஒரு 36 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம அனலைஸ் பண்ணால் அது பெட்டராக இருக்குங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ நான் சொல்ல வர்றது. இதில் மறைக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் தஸ் தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து ஸ்ரீலங்கா வலைச்சென்னையில் மழை தருமா? தரும், மழை வாய்ப்பு இருக்கும். ஸ்ரீலங்காவில் மழைக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த காலகட்டத்தில் போய் நம்ம இயற்கை கூடலாம் பார்கெயின் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கான பருவமழை காலகட்டம் முடிஞ்சிட்டு இல்லையா? ஸோ இப்போ கிடைக்கிறது வந்து இப்போ ஒரு சர்க்குலேஷன் உருவாகி அது நகர்ந்து வர்றதுனால, அதுவும் தமிழகத்திற்கு நெருக்கத்தில் வரும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால 8ஆம் தேதி வாக்கில் இல்லை 9ஆம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படிங்கும் போது நமது வெப்பச்சலன மழையில் நார்மலாகவே உட்பகுதிகள் பலனடையும். காற்று முறிவு எங்கே ஏற்படுதோ அந்த பகுதிகள் வந்து பலனடையும். இப்போ இந்த கிழக்கு தென்கிழக்கு திசை காற்று கொஞ்சம் ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு உள்ளே வர்றதுனால மேபி கடலோரத்தில் மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாதிரி வந்து காட்டுது. பட் இது எந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எனக்கு இன்னுமே வந்து டவுட் வந்து இருக்குது. இவை போக அடுத்தது வந்து தஸ்தசன், ஹாய் அண்ணன் எப்படி இருக்கேல் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நல்லா தான் இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் வலைச்சென்னை பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அவ்வப்பொழுது இருக்கும். NS Ramesh அப்படிங்கிற நண்பர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தின் இடிமழை வாய்ப்பு உள்ள நாட்கள் சார், நன்றி வணக்கம். இப்போ திருவண்ணாமலை மாவட்டம்ங்கிறது பல பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாவட்டம். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா இப்போ சேட்பட்டும் திருவண்ணாமலை மாவட்டம் தான், போலூரும் திருவண்ணாமலை மாவட்டம் தான், நம்ம தண்டராம்பட்டும் திருவண்ணாமலை மாவட்டம் தான். ஸோ நம்ம எப்படி அதை கன்சிடர் பண்ணுறது? ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏற்படலாம். அதற்கான அமைப்பு என்பது வந்து உண்டு. என்னைக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா இப்போ நாளைக்கே கூட திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். அங்கும் இங்குமாக தான் அந்த மழை இருக்கும். நாளை மறுநாளும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2, 3, 4ஆம் தேதியும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மழையானது அங்கும் இங்குமாக பதிவாகும். நடுவில் ஒரு நாள் கேப்பு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து பதிவாகலாம். உதாரணத்துக்கு 6ஆம் தேதி வாக்கில் கூட பதிவாகலாம். ஸோ ஒரு ஒரு நாளும் எப்படி இருக்குங்கிறது வந்து அதற்கு முந்தைய நாட்களை பொறுத்தும் வந்து அமையும். ஏன்னா ஒரு நாளில் இப்போ மாதிரி காட்டுது இல்லையா, இப்போ வரிசையாக இத்தனை நாள் மழை இருக்கும் அந்த மாதிரி வந்து இருக்காது. ஒரு நாளில் ஒரு பகுதியில் எக்ஸஸாக மழை பதிவாகிட்டுனா அடுத்த நாள் அந்த பகுதிகளில் வெப்பச்சலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது குறைந்திருக்கும். இப்படி தான் நம்ம வந்து பார்ப்போம். ஒரு நாள் பதிவாயிட்டா இன்னொரு நாள் கேப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். சில நேரங்களில் ஒரே இடத்துலையே 2 நாட்கள் வந்து மழை வந்து பதிவாகும். ஸோ இது முன்ன பின்ன இருக்கும். அந்த நேரத்தில் தான் நமக்கு தெரியும் அங்கே இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை அடிப்படையாக கொண்டு. ஸோ வெப்பச்சலன மழையை நம்ம இப்படி தான் அணுகணும். இதுதான் சரியான முறையும் கூட. ரேடார் படங்களை வைத்து அணுகுவது இன்னும் சரியாக இருக்கும். பட் அதனுடைய அந்த நேரம் என்பது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த கேப் தான். இன்னும் 2 மணி நேரத்தில் மழை பெய்யும், 1 மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து அக்யூரசி அதிகமாக இருக்கும். 90% 80% அக்யூரஸியை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இப்போதைக்கு இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னாக்கா ஒரு 100% அக்யூரசி இருக்காது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க வரேன். அதுக்கப்புறம் ஆர்சி சனத் அப்படிங்கிறவர் வந்து ஹாய் ப்ரோ, கம்மிங் டேஸில் சங்கரி அண்ட் எடப்பாடி, சங்ககிரியை தான் அவர் சொல்லியிருக்காரு. சங்ககிரி அண்ட் எடப்பாடி சரௌண்டிங்ஸ் ஏரியாஸில் நல்ல மழை இருக்குமா? கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நீங்கள் காத்திருங்க. அடுத்த ஒரு 3 நாட்கள் என்பது மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, குறிப்பாக சேலம் மாவட்டத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்க வல்ல நாட்கள் தான். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருக்கலாம். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் மார்னிங் தம்பி, ஸ்ரீலங்கா ரைன் இருக்கா இல்லையா? Thanks. Rain இருக்குது, வெப்பச்சலன மழையாக அது வந்து பதிவாகும். வெற்றிவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சின்ன சேலம் சரௌண்டிங்ஸ் ஏரியாவில் ரெயின் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். சின்ன சேலத்துக்கு நெருக்கத்துலேயும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேரளா பத்தனம்திட்டை நேற்று நள்ளிரவு மிதமான மழை பதிவானதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் சொல்லுங்கள் பத்தனம்திட்டையில் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. அதன் பிறகு இன்பசேகர் அப்படிங்கிற நண்பர் வந்து ஈரோடு சூறைக்காற்று வருமா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இது ரொம்ப சப்ஜெக்டிவ். எல்லா இடங்கள்லையும் அந்த கண்டிஷன்ஸை பொறுத்து தான் அந்த மாதிரி இருக்கும். பட் சூறைக்காற்றுக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் அந்த மலைப்பாங்கான இடங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக சூறைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் சில நேரங்களில் அமையலாம். ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை மழை எப்படி இருக்கும்? தேன்கனி கோட்டையிலும் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாளை அல்லது நாளை மறுநாள் கண்டிப்பாக வந்து மழை வாய்ப்பு இருக்குது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும். ஸோ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மழையை. சூறைக்காற்றுடனான மழையாக கூட இது இருக்கலாம், அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியசாமி என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, திண்டுக்கல் ரெயின் வருமானு கேட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பட் ஸ்பெசிஃபிக்காக திண்டுக்கல் மாநகரில் மழை பதிவாகணும்னாக்கா அங்கே கன்வெக்ஷன் ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். ஸோ அது ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்மளால் சொல்ல முடியும். பார்க்கலாம், மேபி அப்கமிங் டேஸில் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்குது வானிலை. ஸோ அது தொடர்பாக தான் சில விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அண்ட் சில கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்கியிருக்கேன். இதில் வந்து என்னுடைய ஒரு இதுங்கிறது வந்து கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற டெக்னாலஜி அவ்வளோதான். நம்ம வந்து அவ்வளோதான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இனிமேல் இந்த ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்து அதுக்கப்புறம் நம்ம அந்த அதிகமான டேட்டாஸை ப்ராசஸ் பண்ணி நமக்கு அவுட்புட் கொடுக்கணும் அப்படிங்கும்போது நம்மளாலையும் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். நம்மளுடைய அனுபவம் மற்றும் கணினி சார்ந்த தரவுகள் இவைகள் அனைத்துமே சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுத்து சொல்லும் பொழுது தான் அது வந்து ரொம்ப அக்யூரேட்டாக அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். கணினி சார்ந்த அந்த கணிப்புகளை மட்டுமே வைத்துக்கொண்டு கதைகளை சொல்லி கொண்டிருப்பதும் சரியான ஒரு போக்கு கிடையாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு திங்கிங் இருக்கணும், அந்தந்த பகுதியின் நிலவரம் என்பதை தெரிந்திருக்கணும், நம்மளுடைய அந்த அமைப்பு என்பது வந்து தெரிந்திருக்கணும். அண்டு இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்குமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ பகுத்தறிவது தான் இது, அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. முழுமையாக கணினியை மட்டும் நம்ப முடியாது. நம்மளுடைய அனுபவத்திலும் தொடர்ச்சியாக சில விஷயங்களை பார்க்கும் பொழுதும் அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இது வந்து ஓவராலாக கொஞ்சம் டிப்பிக்கலான விஷயம்னு வச்சுங்களேன். ஸோ பார்க்கலாம், வருங்காலங்களில் இன்னும் இந்த டெக்னாலஜிக்கலில் அட்வான்ஸ்மெண்ட் வரும்பொழுது இன்னுமே நம்மளால் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஒரு வாரத்திற்கு முன்பு கூட சொல்லலாம், ஏன் 15 நாட்களுக்கு முன்பு கூட ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய அளவிற்கு டெக்னாலஜி வளரலாம். அதெல்லாம் வளர்ந்த பிறகு நம்ம பேசலாம். இப்போ இருக்கிற டெக்னாலஜி இப்படி தான் இருக்குது, இதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.